அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகளுக்கும் வணக்கம் இன்றைய தினம் தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு விசித்திரமான அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் ஏற்கனவே குடும்ப தலைவிகள் உரிமை தொகை பெற்று பெற்று வந்து கொண்டிருக்கின்றவர்களுக்கு பிப்ரவரி மாதம் மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் மூன்று மாதத்திற்கு முன்பணமாக மூவாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்றும் மேலும் அவர்களுக்கு கோடைகால தொகுப்பு சிறப்பு தொகுப்பு கோடைகால சிறப்பு தொகுப்பு இரண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என்ற ஒரு அறிப்பை வெளியிட்டிருக்கின்றார் ஆக மொத்தம் ஐயாயிரம் ரூபாய் அவர்களுக்கு வழங்கப்படும் இன்றைய தினமே அது வழங்கப்பட்டதாக செய்தி வந்துள்ளன அதில் சில காரணங்களை தெரிவித்திருக்கின்றார் நாங்கள் வழங்குகின்றோம் என்று அதுல எங்களையும் மத்திய அரசையும் குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார் தேர்தல் சட்டமன்ற தேர்தல் வருகின்ற காரணத்தினால் இந்த சட்டமன்ற தேர்தலை காரணம் காட்டி இந்த உரிமைத் தொகையை நிறுத்தி விடுவார்கள் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார் இது வடிகட்டிய பொய் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நடந்தது அந்த நாடாளுமன்ற தேர்தலில் உரிமை தொகை பெற்று வந்த குடும்ப தலைவர்கள் அனைவருக்குமே அந்த உரிமை தொகை வழங்கப்பட்டது தேர்தல் நேரத்திலே நாடாளுமன்ற தேர்தல் நேரத்திலே அப்படி இருக்கின்ற பொழுது எப்படி இதை நிறுத்த முடியும் இரண்டாவது ஒரு அரசு கொண்டு வந்த திட்டம் தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற பொழுது கோயிங் ஸ்கீம் அது எப்பொழுதுமே தேர்தல் நேரத்தில் நிறுத்துவது கிடையாது அந்த அடிப்படையில் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலும் அவளுக்கு வழங்கப்பட்டு வந்த உரிமை தொகை குடும்பத் தலைவிக்கு தொடர்ந்து வழங்கப்பட்டது ஆனால் திரு ஸ்டாலின் அவர்கள் தேர்தல் தோல்வியின் பயமாக தேர்தலிலே நடைபெற சட்டமன்ற பொதுத்தேர்தலில் போட்டி விடுவோம் என்ற காரணத்தினால் இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார் அதுவும் குடும்ப தலைவிக்கு பிப்ரவரி மாதம் தானாக கிடைக்கும் மார்ச் மாதம் கிடைக்கும் ஏப்ரல் மாதம் கிடைக்கும் இருந்தாலும் இந்த மூன்று மாத தொகையும் முன்பணமாக கொடுத்து அதோட கோடை கால சிறப்பு தொகுப்பு ஒன்று கொடுத்து அவருடைய வாக்குகளை பெறுவதற்காக இப்படிப்பட்ட ஒரு நாடகத்தை அரங்கேற்றார் திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுடைய செல்வாக்கு இழந்துவிட்டது நடவேண்ட சட்டமன்ற தேர்தல் தேர்தலில் தோற்றுவிடும் என்ற அச்சத்தின் காரணமாகத்தான் இன்றைய தினம் இந்த அறிவிப்பை முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டிருக்கின்றார் இன்னொன்று கோடைகால சிறப்பு தொகுப்பு என்று அறிவித்திருக்கின்றார் இதற்கு முந்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கோடை காலம் வந்தது இருபத்தி மூணாம் ஆண்டும் கோடை காலம் வந்தது இருபத்தி நாலாம் ஆண்டும் கோடை காலம் வந்தது இருபத்தி ஐந்தாம் இருபத்தி ஐந்தாம் ஆண்டும் கோடை காலம் வந்தது ஆனால் தேர்தல் நடக்கின்ற இந்த இருபத்தி ஆறாம் ஆண்டு மட்டும் கோடை காலம் எப்படி கண்ணுக்கு தெரிகிறது இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் இதில் இருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டும் இது முழுக்க முழுக்க தேர்தலை மையமாக கொண்டு அறிவிக்கப்பட்ட அறிவிப்பு அந்த தொகை பெறுகின்ற குடும்ப தலைவிகள் படுகின்ற கஷ்டத்தை பார்த்து கொடுக்கவில்லை திரு ஸ்டாலின் சட்டமன்ற தேர்தலிலே தோற்றுடுவோம் என்று அஞ்சித்தான் இந்த தொகையை இந்த மக்களுக்கு கொடுக்கின்றார் அவருடைய வாக்குகளை பெறுவதற்காக ஏற்கனவே நாங்கள் வந்து இந்த உரிமை தொகை சில காரணங்களை சொல்லியிருக்கின்றார் இந்த மூன்று மாதம் உரிமை தொகை கிடைக்கவில்லை என்றால் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் பல்வேறு கஷ்டத்திற்கு ஆளாக்கப்பட்டுள்ளார் என்று சொல்லியிருக்கின்றார் இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற பொதுத் தேர்வின் போது திரு ஸ்டாலின் அவர்கள் திமுக கட்சியின் சார்பாக தேர்தல் அறிக்கை வெளியிட்டார் அப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்புடன் குடும்பத் தலைவிலுக்கு மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமைத் தொகை வழங்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிட்டார் ஆனால் இருபத்தி ஏழு மாத காலம் அந்த குடும்ப தலைவிக்கு உரிமைத் தொகை வழங்கப்படுகிறது எதை நான் பிரதான எதிர்கட்சி தலைவர் என்ற முறையிலும் எங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் தொடர்ந்து சட்டமன்றத்தில் அழுத்தம் கொடுத்தோம் தேர்தல் நேரத்தில் கவச்சகரமான அறிவிப்பை வெளியிட்டுவிட்டு அறிவிப்பை நிறைவேற்றப்படவில்லை அந்த அறிவிப்பின் காரணமாகத்தான் அதை நம்பி குடும்ப தலைவர்கள் வாக்களித்துக்கிட்டால் குடும்ப அந்த குடும்ப தலைவருடைய உறுப்பினர்கள் வாக்களித்த காரணத்தினால் நீங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கின்றீர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு இருபத்தி ஏழு மாதம் தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி கொண்டே இருந்தோம் இந்த உரிமை தொகை வழங்கப்பட வேண்டும் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் அந்த ஏழை குடும்பத்தை சேர்ந்த குடும்பத்தலைவை ஏமாற்றக்கூடாது அப்படி என்று தொடர்ந்து சட்டமன்றத்தில் வலியுறுத்தி வந்தோம் அதிமுக பொதுக்கூட்டத்திலும் வலியுறுத்தி வந்தோம் தொலைக்காட்சியில் பேட்டி கொடுக்கின்ற பொழுதும் வலியுறுத்தி வந்தோம் நான் அறிக்கை விடுகின்ற பொழுதும் இதை வலியுறுத்தி சொன்னோம் பிறகு இருபத்தி ஏழு மாதம் காலத்தில் இருபத்தி எட்டாம் மாதம் தான் இந்த உரிமைத்தொகையை கொடுத்தாங்க அப்பொழுதெல்லாம் இந்த பெண்கள் பாதிக்கப்பட மாட்டாங்களா இப்ப கொடுக்கின்ற காரணம் சொன்ன காரணம் பிப்ரவரி மாதம் மார்ச் மாதம் ஏப்ரல் மாதத்திலே நாங்கள் எதற்காக கொடுக்கணும் என்று சொன்னாரே அந்த காரணம் மாதம் இந்த குடும்பத்தொகை பெறுகின்ற குடும்ப தலைவிகள் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்களா ஆக வேண்டுமே திட்டமிட்டு தேர்தலை மையமாக கொண்டு அந்த பெண்களுடைய குடும்பத்தோடைய வாக்குகளை பெற இந்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றார் அதோடு மட்டுமல்ல இன்றைய தினம் அனைத்து குடும்ப அனைத்து குடும்ப தலைவிக்கும் மாந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுப்பா சொன்னாங்க குடும்ப குடும்பத்தொழில் ஆனா ஒரு கோடியே முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஒரு லட்சம் இருந்து தராங்க மற்றவரை ஏமாற்றி வாக்களை பெற்று ஆட்சிக்கு வந்த பிறகு அதையும் நிறைவேற்றல அண்மையில இரண்டு மாதத்துக்கு முன்பு விதிகளை தளர்த்தி மேலும் இருபது லட்சம் பேர்களுக்கு மாதந்தோறும் குடும்ப தலைவருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்க அறிவிச்சு இப்ப ரெண்டு மாசம் கொடுத்துருக்கேன் ஏற்கனவே இருபத்தி எட்டு மாசம் கிடைக்கல ஒரு ஆண்டுனா முப்பத்தி ரெண்டு மாசம் தான் கிடைக்கும் இப்போ கிட்டத்தட்ட இந்த ரெண்டு மாதம் சொன்னா இன்னும் ஒரு மூணு மாதம் ஐந்து மாதம் பார்க்கும்போது ஐந்து மாதம் தான் கிடைக்குது ஐம்பத்தஞ்சு மாசம் அவர்களுக்கு கிடைக்கல இப்பொழுது அறிவிக்கப்பட்ட இருபத்தி அஞ்சு லட்சம் இருபது லட்சம் பேருக்கும் ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு மாதம் அவருடைய உரிமை தொகை கொடுக்கப்படல அப்பெல்லாம் இந்த மக்கள் பாதிக்கலையா ஸ்டாலின் அவர்களே சொன்னாலும் பொருந்தர மாதிரி சொல்லுங்க மக்கள் நம்புற மாதிரி சொல்லுங்க இதுதான் அதோட லேப்டாப் நாங்க தொடர்ந்து வலியுறுத்தி வந்தோம் இது மாணவருடைய திறமையை மேலும் வலுப்படுத்துவதற்கும் விஞ்ஞான கல்வி கிடைக்க வேண்டும் என்பதற்கு தான் அம்மா சிந்தனையில் உதிக்கப்பட்ட அற்புதமான திட்டம் இந்த மடிக்கணி வழங்குகின்ற திட்டம் அதிமுக ஆட்சியில சுமார் லட்சத்தி முப்பத்தி ஆறு பேருக்கு ஆட்சி வந்த பிறகு அந்த திட்டத்தை அப்படியே முடக்கிட்டாங்க இளைஞருடைய வாக்குகள் தேவை ஸ்டாலினுக்கு தோல்வி பாய் வந்துட்டது அதனால அவசர அவசரமாக கல்லூரி மாணவர்களுக்கு இப்போ இந்த லேப்டாப் கொடுக்கறாங்க அதுவும் எப்ப கொடுக்கறாங்க கொடுப்பதும் நாங்க வரல எந்த மாட்டு கருத்து கிடையாது ஏன்னா அண்ணா திமுக ஆட்சியில் கூட்டு வரப்பட்ட திட்டம் ஆனால் இந்த திட்டத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து கல்லூரி திரைக்கின்ற பொழுதே கொடுத்துருந்தா பயனுள்ளதாக இருக்கும் அவர் கடன் உடனே வாங்கி மடிக்கணி வாங்கின பிறகு இப்போ அதை கொடுக்குறாரு அதனால் அதுவும் மக்களுக்கு ஒரு உபயோகம் இல்லாமல் போச்சு இன்றைக்கு மூன்று ஆண்டு பட்டப்படிப்பு படித்து முடிக்கின்றவர்களுக்கு இப்போ கொடுக்குறாங்க அதுவும் பிரயோஜனம் இல்லை அது கொடுக்கின்ற அந்த உறவையாவது உரிய நேரத்தில் கொடுத்தாத்தான் அந்த மாணவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அதுவும் கிடையாது அதுவும் வாக்குகளை நடைபெற்ற சட்டமன்ற பொது தேர்தல் அவருடைய வாக்குகள் பெற வேண்டும் என்ற அந்த அடிப்படையிலே அந்த மையத்தே அடிப்படையில் தான் இந்த திட்டத்தையும் அந்த லேப்டாப் கொடுக்க திட்டத்தை அறிவிச்சிருக்க அமித்ஷா வந்து இன்றைக்கு வராதுக்கு வாய்ப்பு இது வரை இல்லை நாளை சேலை வர்றாரு என்ன அவருடைய கட்சி நிகழ்ச்சிக்காக பங்குறதுக்காக வர்றாங்க வாய்ப்பு இருந்தா நாங்கள் சந்திப்போம் நாளைக்கு

இப்படி திறமை இல்லாத அரசாங்கத்தை வச்சுட்டு நாட்டு மக்களுக்கு எங்க பாதுகாப்பு கிடைக்கும் சட்டம் ஒழுங்கு எப்படி காக்க முடியும் எத்தனை திறகுதான் கேட்பீங்க தெளிவா சொல்லிட்டாரு எல்லாம் பத்திரிக்கை தான் வச்சிருக்கீங்க ஊடக நண்பர்கள முதல் பேட்டி கொடுத்தாரு இந்த பேட்டி பாத்தீங்களா இல்லையா பார்த்தீங்களா இல்லையா என்ன சொன்னாரு அத்தி இந்திய அண்ணா திராவிடங்களின் தேசிய ஜனநாயகத்தில் கூட்டணி அமைச்சிருக்குது இந்த கூட்டணிக்கு திமுக தான் அண்ணா திமுக தான் ஆட்சி அமைக்கும் எங்களுடைய கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளர் ஈபிஎஸ் தெளிவாக சொல்லியாச்சு இதுக்கு மேலே எத்தனை திறகு தான் திருப்பி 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 இதே கேள்வி கேட்கறீங்க தயவு செய்து இதெல்லாம் ஏற்கனவே முடிந்தது நாங்கள் இந்த மாதத்துக்கு முன்பாகவே இதற்கு உண்டான பதில் கொடுக்கப்பட்டு விட்டது தேர்தல் அறிவிப்பு வெளியாள பிறகுதான் சொல்ல முடியும் எங்க கூட்டணியில சில கட்சிகள் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது நிலைமை வருவதற்கு வாய்ப்பு உள்ளது

அங்க இருக்கின்ற காவல்துறை அதிகாரிகளை வரவழைச்சு ஐந்து ரீச்சில் நடக்குது ஒரு நாளைக்கு ஒரு ரீச்சில் லோடு மணல் போகுது மூவாயிரம் லோடு மணல் தொடர்ந்து போயிட்டு இருக்குது எந்த அதிகாரியிலும் கண்டுகொள்ளவில்லை மாவட்ட ஆட்சியாகட்டும் எல்லது காவல்துறை கண்காணிப்பாளும் அந்த பகுதியில் இருக்கின்ற வருவாய்த்துறை அதிகாரிகள் காவல்துறையில் கண்டுபிடிக்க பாக்குறதே கிடையாது அவர்கள் எல்லாம் அவர்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறாங்க அண்ணா தீவுக்கு ஆட்சி மடந்த உடனே இந்த கனிம வள கொள்ளையில யாரெல்லாம் ஈடுபட்டார்களோ அதற்கு யாராலெல்லாம் துணை போன அதிகாரி இருக்கின்றார்களோ அவர் மீதுல சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் தமிழக வந்து யாருடைய வாக்கு சார் இன்னும் ஒரு தடக்கூட தேர்தலையும் அவர் சந்திக்கலையா தேர்தலை சந்திச்சா தானே தெரியாது தேர்தலை சந்திக்கிறதுக்கு முந்தி யாரே கண்டுபிடிக்க முடியாது இன்னைக்கு நம்ம தமிழக வாக்காளர் பெருமக்கள் வந்து விழிப்புணர்வு யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று நன்றாக தெரியும் எந்த ஆட்சி வந்தா நாட்டு மக்களுக்கு நன்மை கிடைக்கும் என்பதும் தெரியும் இன்னைக்கு அதிமுக முப்பத்தி ஒரு ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி பொன்விழா கண்ட கட்சி இந்த கட்சியில்தான் இன்றைக்கு தமிழகம் இந்த அளவுக்கு இந்தியாவிலே உயர்ந்த நிலையில் வருவதற்கு காரணமே அ திமுக தான் இன்னைக்கு அதிமுக ஆட்சியுடைய வரலாறு நாட்டு மக்களுக்கு தெரியும் அதிமுக ஆட்சியில இன்றைக்கு மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பல நன்மைகள் அன்றாத்த எத்தனை கல்லூரியில் நாங்கள் திறந்திருக்கிறோம் எத்தனை மாவட்டத்தை நாங்கள் உதவி இருக்கிறோம் எத்தனை தாலுக்கா திறந்திருக்கிறோம் எத்தனை மருத்துவக் கல்லூரி கல்லூரி இப்படி எல்லா வகையிலும் அதிமுக ஆட்சியில்தான் நாட்டு மக்களுக்கு நன்மை கிடைச்சிருக்கு அம்மா சேலத்தில் பேசிக்கட்சியும் எம்ஜிஆர் வளர்த்து கட்சியும் ஆயிடுச்சு அவருக்கு என்னங்க ஒரு நிகழ்வு நடந்தது சொல்லக்கூடாது திடீபி திடீர்னு கேட்கறதுனால சொல்றேன் ஒரு பிரச்சனை நடந்தது எழுபத்தி ரெண்டு நாட்களை வீட்டை விட்டே வரல ஏன் விஜய் வீட்டு வரலாம் வீட்டு வலைன்னு சொல்கிறாங்கிறாங்க அவர் ஒரு தலைவரானா கேட்க தான் செய்வாங்க அதுக்கு பதில் சொல்லி தான் ஆகணும் நீங்கள் எத்தனை கேள்வி கேட்குறீங்க திருப்பி திருப்பி நான் பதில் சொல்லக்கூடாது திருப்பி திருப்பி கேட்குறீங்களே ஒரு கட்சி துவங்கி விட்டா அந்த கட்சியில் நிருபர்கள் கேட்கின்ற கேள்விக்கும் மக்கள் கேட்கின்ற கேள்விக்கும் பதில் சொல்வது அந்த கட்சியுடைய தலைவருடைய கடமை ஆனால் அந்த கடமை செஞ்சுருக்காரா பதினஞ்சு நாள் அலுவலகத்தையும் மூடிட்டு போயிட்டாங்கல்ல அப்புறம் எங்கே போய் கட்சி நடத்தி மக்களுக்கு நன்மை செய்ய போகிறாங்க ஒரு பிரச்சனையை சந்திக்கக்கூடிய திறன் கூட அவர்கிட்ட இல்லையே ஆனா நாங்க வந்து யாரையும் குறை சொல்லல எல்லா மிகப்பெரிய ஜனநாயக நாடு இந்தியாவில யார் வேணாலும் கட்சி தூங்கலாம் அந்த கட்சிக்கு தலைவராகலாம் மக்களை சந்திக்கலாம் மக்கள் தான் எஜமானர்கள் மக்கள் குடிக்கிற தீர்ப்பு தான் இறுதியான தீர்ப்பு எங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய செஞ்சு நெஞ்ச நிமித்தி மக்கள்கிட்ட போய் சொல்றோம் ஏன் உங்க மாவட்டத்திலேயே இந்த இடத்துல வந்துட்டு இருக்கணும்ல இது புதிதாக தொடங்கப்பட்ட மாவட்டம் தானே அடித்தட்டு மக்கள் அதிகமான வாக்கு அதிமுக வாக்குகள் அந்த அடித்தட்டு மக்கள் தடித்து மக்கள் இந்த வாக்குகள் பிஜேபி வருமா உங்களுக்கு எங்களை பொறுத்த வரைக்கும் அண்ணா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் ஜாதிக்கும் மதத்துக்கும் அப்பாற்பட்ட கட்சி நல்லா புரிஞ்சுங்க பாருங்க எத்தனை பேர் ஜாதி இருக்கிறாங்க எத்தனை மதத்தை தேர்தல் இருக்காங்க அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் ஜாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட கட்சி எங்களுக்கு ரெண்டே ஜாதி ஆண் பெண் ஜாதி ரெண்டு ஜாதி தான் எங்கள் கட்சிக்கு இருக்குது அதனால இந்த ஜாதி பத்தியோ மதத்தை பத்தியோ நாங்கள் எப்பொழுதும் முன்னிலைப்படுத்துவதே கிடையாது மக்களுக்கு என்ன தேவை அதை எப்படி செய்யணும் அதுதான் தலையாய் கடமை அதுதான் தலைவர்கள் எங்களுக்கு பயிற்சி கொடுத்த வழி அறிவிப்பு பல அறிவிப்புகள் அறிவிப்பு ஆனா இப்பதான் அறிவிப்பு கொடுத்திருக்கோம் இந்த அறிவிப்பை பார்த்து பயந்துதான் ஸ்டாலின் இப்ப ஒரு விசித்திரமான அறிவிப்பை வெளியிட்டு நாங்க கொடுக்கப்பட்ட இந்த இரண்டு கட்ட அறிவிப்புகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெறுகின்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அண்ணா திமுக வெற்றி பெற்று வந்தா என்னென்ன அறிவிப்புகள் நிறைவேற்றும் என்று நாங்க அறிவிச்சோம் அத அறிவிப்பை பார்த்து பயந்து இப்பொழுதுதான் ஒரு ஒரு விசித்திரமா ஒரு அறிவிப்பை வெளியிட்டு இருக்காங்க அவர் குறிப்பிட்டவங்களுக்கு தான் குறிப்பிட்டா சார் அவருக்கு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி சொல்றாரு அதுல போய் உள்ள கோடை காலம் இப்பதான் வந்ததா இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வந்தது மூணாம் ஆண்டு வந்தது இருபத்தி நாலாம் ஆண்டு வந்தது இருபத்தி ஐந்தாம் ஆண்டாவது இந்த ஆட்சி வந்த பிறகு நாலு கோடை காலம் வந்துடுது இப்ப ஐந்தாவது கோடை காலம் இந்த கோடை காலம் தேர்தலை நோக்கி இருக்கின்ற கோடைக்காலம் அதனாலதான் இந்த காரணத்தை சொல்லி அவர்களது அறிவிப்பு எம்பிக்கைகள் நடந்து கொண்டிருக்காங்க சார் அது வந்து முழுமையா எனக்கு தெரியாது படத்தை பார்த்தா பாக்க அங்க நடந்த நிகழ்வு என்னன்னு தெரியாது ஆனா அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்த வந்தால் அவர் ஒரு நாட்டினுடைய பிரைம் மினிஸ்டர் இந்த நாட்டை காக்கக்கூடியவர் அவர் சொல்லுகின்ற பதில் அனைத்து கிட்டத்தட்ட நூத்தி நாற்பது கோடி மக்களை எதிர்பார்த்திட்டு இருக்கிறாங்க அத போய் முடக்குவது எந்த விதத்துல சரியாரு அவருடைய சுயநலத்திற்காக அவர் சொல்லுகின்ற கருத்து இன்றைக்கு அவையிலே பதிவு செய்யாத காரணத்தினால ஊடகத்திலும் வெளியில் வர நாட்டு மக்களுக்கு என்ன அவர் பதில் சொல்வார் போனாலும் அதனால நிறைய இதுக்கு என்ன காரணம் மூல காரணமே நீங்க நீங்க வந்து சரியான முறையில ஒளிபரப்பு செஞ்சு சரியான முறையில செய்தி வெளியிட்டீங்களா இப்படிப்பட்டவர்கள்லாம் அடங்கி இருப்பாங்க இவர்கள் வந்து ஊடகம் பத்திரிகையும் இவர்களை பண்றாங்க இவர்கள் ஏதோ ஒரு சர்வாதிகார ஆட்சி நடத்துற மாதிரி இருக்கிறாங்க அதனாலதான் இப்படிப்பட்ட நிகழ்வு நடப்படுது உண்மை செய்தி வெளியிடுங்க நாங்கள் ஆளுங்கட்சியா இருக்கும் போது எங்களை பத்தி தான் விமர்சனம் பண்ணீங்க எதிர்கட்சியா இருக்கும் போதும் ஊடகங்களும் எங்களை பற்றி தான் விமர்சனம் செய்யறீங்க விமர்சனம் செய்யுங்க நாங்க அதெல்லாம் கவலைப்படுறதே கிடையாது எங்களை பொறுத்த வரைக்கும் என்னுடைய தலைவர்கள் காட்டிய வழியில் நாங்கள் சென்றுக்கிறோம் ஆனால் திமுக அப்படிப்பட்ட கட்சி அல்ல உதவ ஊடகம் பத்திரிகை புரிஞ்சுக்குங்க தவறு இருந்தால் தவற உடனே சுட்டி காட்ட வேணும் நேற்றைய தினம் எங்களுடைய நேற்றை முன்தினம் எங்களுடைய நேற்று தினம் நினைக்கிறேன் எங்களுடைய முன்னாள் அமைச்சர் எனக்கு நேரடியாக காலத்தில் போய் கடிம வேலை கொள்ளையோ பார்க்குறேன் எல்லா ஊடகத்திலையும் திருப்பி திருப்பி காட்டுங்க அப்போ தானே அவர்கள் பயப்படுவாங்க செய்கிட்ட ஊழல் மக்களுக்கு தெரிவிக்க வேணும் அந்த கடமை ஊடகத்துக்கு பத்திரிக்கை இருக்குது அப்படி காட்டிக்கிட்ட பொழுதுதான் அவர்கள் பயப்படுவாங்க இல்லை என்றால் அதில் அடிக்கின்ற கொள்ளையை வைத்து அதில் செய்கின்ற ஊழல் மூலமாக வருகின்ற பணத்தை வைத்து இன்றைக்கு இப்படி அடக்க முறை எல்லாம் இன்றைக்கு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க இன்றைக்கி பத்திரிக்கையால் அடிக்கிறது போய் பத்திரிக்கையால் படம் பிடிக்க போனால் அவருக்கு கேமரா கொடுக்கறது கேமரா உடைக்கிறது பத்திரிக்கையை தாக்குறது இதெல்லாம் என்ன காரணம் ஆக இவர்கள் சுதந்திரமாக கொள்ளையடித்து கொண்டிருக்கின்ற காரணத்தால் அவரை தடுக்க போனால் இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்குது இதற்கு நீங்கள் ஊடகங்கள் பத்திரிகை நின்லம் அவ்வப்போது திமுகவில் நடைபெறுகின்ற இந்த முறைகேடுகளை படம் பிடித்து மக்களுக்கு காட்டினால் உங்களுக்கு மக்கள் பக்க பலமாக இருப்பாங்க நாங்களும் பக்க பலமாக இருப்போம்